தை மாதம் 1ஆம் தேதி அந்த சூரிய உதயம் வந்து அதிக கதிர்வீச்சோடு வர மாதிரி
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் இந்த போகி பண்டிகை. அனைவருக்கும் என் இனிய போகி பண்டிகை வாழ்த்துக்கள்.
இரவு இரவு போதும்.
மனிதர்களுக்கு ஒரு நாள் இரவு, ஒரு நாள் பகல். ஆனால் தேவர்களுக்கு 6 மாதத்துக்கு பகல், 6 மாதத்துக்கு இரவு. தை முதல் ஆனி வரை பகல், ஆடி முதல் மார்கழி வரை இரவு. இன்றும் இரவு முடிந்து பகல் ஆரம்பித்துள்ளது. சூரிய உதயம், சூரிய ஒளி, மணி கதிர்வீச்சு மக்கள் அதிகம் பாதிக்காமல் இருக்க இந்த சங்கராந்தியை வைக்கிறோம். மூன்று பொருட்களை நான் மூணு இதுங்களை வைக்கிறோம். அது வந்து ஒன்று ஆவாரம்பூ, பூளைப்பூ, வேப்பம்பூ, மூணையும் ஜாயின் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் வைக்கிறோம். அது எந்தெந்த இடத்துல வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். வாசலில் மூணு வைக்கணும்.
ம்
வாசல் இருக்கிறதுனால அங்கே மூணு முன்னாடி வைக்கிறது, இங்கே மூணு முன்னாடி வைக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வாசல்
இங்கே வாசலில் ஒன்று வைக்கிறோம். செடி பாருங்கள், நல்லா தலை தலைன்னு வளர்ந்துருச்சு. இந்த மாதிரி தலை தலைன்னு இதுதான் நான் சொன்னேன் ஆவாரம்பூ. இந்த மஞ்சள் கலர் பூ இருக்கிறது தான் ஆவாரம்பூ. இது பூளைப்பூ, இது வேப்பம்பூ. இது நாம் வந்து வீட்டுக்கு குடி வந்துட்டா உப்புச்சட்டிக்கு, கிரைண்டருக்கு, ஃப்ரிட்ஜுக்கு, ஆட்டாங்கல், அம்மிக்கல், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு வைக்கணும். இன்னும் நம்ம குடி வராதனால ஒவ்வொரு ரூமுக்கு மட்டும் ஒவ்வொன்று வச்சுட்டு போகலாம். வாங்க திறந்து கேட்கலாம்.
இது கீழே உழுவாமல் இருக்கிறதுக்கோசரம் இந்த கம்பி போட்டு கட்டுறேன். ஏன்னா வைக்கிறது ஒரு நாளாவது இருக்கணும்ல, அதுக்கோசரம். என்னடா அந்த அக்கா கம்பி போட்டு கட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சங்கராண்டி எங்கெங்கே வைக்கணுங்கிறத பார்த்துட்டோம். எல்லா இடத்துக்கும் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து மொச்சக்காய் சாப்பிட்ணுங்கிறது ஐதீகம். நமக்கு வந்து எப்படி விருப்பமாக இருக்குதோ அந்த மாதிரி அவரைக்காய் மொச்சக்காயை வந்து வேவிச்சும் சாப்பிட்லாம், தாளித்து சாப்பிட்லாம், இல்லை குழம்புல போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் மொச்சக்காய் சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம இன்றைக்கி மொச்சக்காய் சாப்பிட்றத பார்க்கலாம். Bye friend, see you on the next video.